ஐயா மருத்துவர் krishnasamy அவர்களே, நீங்க படிச்சு தான் டாக்டர் பட்டம் வாங்கினீங்களா? கல்லுல 23க்கு மேற்பட்ட உடம்புக்கு நன்மை செய்யக்கூடிய சத்துக்கள் இருக்குது. இதை நாங்க சொல்லல, மத்திய அரசாங்கத்தினுடைய இந்திய மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தினுடைய தேசிய ஊட்டச்சத்துக்கள் ஆராய்ச்சி நிறுவனம் சொல்லியிருக்கு. நான் ஒரு மருத்துவர், நான் மருத்துவம் படிச்சிருக்கிறேன். கல் ஒரு போதைப் பொருள், கல் ஒரு டாஸ்மாக் சாராயத்துக்கு ஈடானது, கள்ள சாராயத்துக்கு இணையானது, கஞ்சாவுக்கு இணையானதுங்கிறீங்க. நான் கேட்கிறேன், அந்த டாஸ்மாக் சாராயம், பீர், பிராந்தி, விஸ்கியில் இருக்கக்கூடிய எத்தனால் கல்லுல இருக்கா? நிரூபிக்க தைரியம் இருக்கா? ஒரு லேப்ல வந்து டெஸ்ட் போட்டு உங்களால வாங்கிட முடியுமா? நாங்க வாங்கி தரோம். இணையத்துல உலகம் பூரா கிடக்குது. கல்லுல விட்டமின்ஸ் இருக்கு, புரோட்டீன்ஸ் இருக்கு, மினரல்ஸ் இருக்கு. அது உணவு நாங்க வாங்கி தரோம். ஆக நீங்க கடந்த தேர்தல் அஇஅதிமுக கூட்டணியில் தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில போட்டிட்டீங்களே, அப்ப உங்களுக்கு காசு கொடுத்தாங்களே, அதை வாங்கி எல்லாத்துக்கும் கொடுத்தீங்களா? அது எந்த காசு? டாஸ்மாக்ல பீர் பிராந்தி விற்கக்கூடிய அந்நிய முதலாளிகள் கொடுத்த காசு. அப்ப நீங்க இப்ப யாருக்காக கூவுறீங்க? அந்நிய முதலாளிகளுக்காக கூவுறீங்க. அந்நிய முதலாளியோட கை கூலியை நீங்க கூவி கொண்டிருக்கிறீங்க. இந்த பூச்சாண்டி காற்றையெல்லாம் வேலை வேண்டாம். இதுக்கு நாங்க பயந்துக்கிற ஆள் கிடையாது. நீங்க 100 அருவாளோட வந்தா இங்க 1000 அருவாள் தயாராக இருக்கும். நீங்க அருவாளோட வரும்போது எங்க கையில பூ பொறிச்சிட்டு இருக்குமா? எனவே தமிழ்நாடு அரசு முதல்ல காவல்துறைக்கு நாங்க ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். இது போன்ற அமைதியை குலைக்கிற, வன்முறையை தூண்டுகிற krishnasamy இந்த பேச்சுக்கள் கூட நீங்க வழக்கு பதிவு செஞ்சு அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க அப்படின்னா தமிழ்நாட்டை இவர் அமைதியின்மை ஏற்படுத்தி விடுவார். விவசாயிகளாக நாங்களும் அமைதியாக இருக்க மாட்டோம் என்பதை இந்த நேரலை வாயிலாக தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.